அப்படியே வாங்க.
எல்லாமே ரெடி தானா? நான் மொட்டை அடிச்சுட்டுனா அவ்வளோதான், வேலை முடிஞ்சுச்சு. எல்லாம் ரெடி தான். சரிண்ணா. வணக்கம் சார். நாங்கள் வந்து சேலம் ஒன்றியம், சேலம் கிழக்கு ஒன்றியம், ஆண்டிப்பட்டி ஊராட்சி சார்ந்த இந்த நிர்வாகிகள் எல்லாம் அனைவரும் பார்த்தீங்கன்னா, இன்று முதல் கேப்டனுக்கு 30வது நினைவேஞ்சலிக்காக எங்களால் அதிக தூரம் போய் காசி ராமேஸ்வரம் போய் சடங்கு செய்ய முடியாத காரணத்தினால் எங்களுக்குள்ளேயே இருக்கிற எங்கள் ஏரியாக்குள்ளேயே இருக்கிற ஏரிக்கரைகளுக்குள்ளே இந்த சடங்கை வந்து செய்கிறதுக்காக வந்திருக்கோம் சார்.
இல்லை,
அதனால் அன்னதானம். ஏய், நீ வச்சுரு, நீ வா கூட வா எலி.
அப்படியே வாங்க.
நீ நில்லுங்க.
எங்கே சொல்வேன் இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில். மனவன் காவிய நாயகனே, என்னுயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே.
எல்லாரும் இங்கே பாருங்க எல்லாரும்.
காந்தாடி போலாடுது.
வாழ்க தேமுதிக, வளர்க கேப்டன் புகழ். இந்த கேப்டன் 30 நாள் நினைவு நாள் முன்னிட்டு சேலம் ஒன்றியம் ஆண்டிப்பட்டி ஊராட்சியில் பனங்காட்டு பஸ் ஸ்டாப்பில் சார்பில் இன்னைக்கு மிகப்பெரிய அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது ஊர் பொதுமக்களும் கழக நிர்வாகிகளும் எல்லாருமே சேர்ந்து இந்த அன்னதான நிகழ்ச்சியில் மிகப்பெரிய சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். கேப்டன் தெய்வம் போல பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அது இந்த பனங்காட்டில் நாம் எல்லாருமே பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நினைவாக இந்த தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் பழனி ஒன்றிய கழகத்தினுடைய செயலர் பழனியப்பன் அவர்கள், தலைமை செயற்குழு உறுப்பினர் அருண்குமார் அவர்கள் மற்றும் பொருளாளர் கார்த்திகேயன் அவர்களும் இவர் முன்னிலையில் இந்த அன்னதானம் கேப்டன் 30ஆம் நினைவு நாளை முன்னிட்டு பூஜ்ஜியம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சிறப்பான ஊராட்சி செயலாளர்கள், கழக தோழர்கள், ஊர் தங்கராஜ் அவர்கள், மாவட்ட பிரதிநிதி முருகேசன் அவர்கள், இவர்களெல்லாம் சிறப்பாக இந்த ஏற்பாடு செய்து கொண்டு இந்த நிகழ்ச்சி சிறப்பாக சீரும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு சேலம் கிழக்கு மாவட்டம் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் அடுத்தபடியாக இன்னைக்கு எத்தனையோ தலைவர்கள் இறந்தார்கள், காலமானவர்கள். ஆனால் எங்கள் கேப்டன் போல எந்த தலைவரும் இல்லை அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்ல, பொதுமக்களும் சொல்கிறார்கள், இந்த தமிழ்நாடே போற்றப்படுகிறது. அது உண்மை. ஏன்னு கேட்டிங்கன்னா அப்படின்னா எத்தனையோ கலைஞர் செத்தார், எம்ஜிஆர் இறந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்தந்த ஊரில் இப்போ படம் வச்சு கும்பிட்டுட்டு அங்கேயும் போயிட்டாங்க. ஆனால் எங்கள் கேப்டன் வழியில் அன்னதானம் நிறைவேற்றணும்னு சொல்லி ஒவ்வொரு ஏரியாவில் இன்றைக்கி தமிழ்நாடு முழுமே நடத்தி கொண்டு இருக்கிறாங்கன்னு சொல்ல போனால் அது தேமுதிக தொண்டர்கள் தான் என்று நான் உறுதியாக சொல்கிறேன். நாங்கள் எப்போதும் சொல்வது என்ன கேட்டிங்கன்னா, எங்கள் தலைவர் தானே தலைவர் கேப்டன் அவர்கள் இன்னும் இறக்கவில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த அன்னதானம் ஒரு உதாரணம். அவர் கூட நாங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், எங்களோட அவரு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றும் நாங்கள் எப்பயுமே சொல்லுவோம் என்று கேட்டால் இது மிகையாகாது. அதே போல் எல்லா தலைவரும் வந்து இறந்தார்கள், மெரினாவில் இடம் கேட்டாங்க. ஆனால் எங்கள் தலைவர், எங்கள் பொதுச் செயலர் அந்நியார் அவர்கள் எங்களுக்கு மெரினாவில் இடம் வேணாம், எங்கே வேணாம், எங்கள் தலைவர் பட்டாய இடத்துலயே சம்பாதிச்ச இடத்துலயே முத முத ஒரு தலைவர் போச்சுன்னு கேட்டால் எங்கள் தலைவர் தான தலைவர் கேப்டன் அவர்கள் சொன்னால் கண்டிப்பாக மிகையாகாது.
அதே போல இன்னைக்கு எத்தனையோ முதலமைச்சர் செத்தாங்க. அவர்களால் நிறைய பேர் பயணம் அடைஞ்சாங்க அந்த கட்சிக்காரங்க. ஆனா முத முத ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு வாழ்நாள் ஃபுல்லுமே கேப்டன் கொடைவள்ளல் ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு டெய்லியும் அந்த சமாதியில கோயில் என்று சொல்லி டெய்லியும் அன்னதானம் நடத்தி காட்டுவோம் என்று டெய்லியும் இன்னைக்கு 3 மணி நேரம் அன்னதானம் அப்படின்னு அறிவிச்சு ஒரே கட்சி தேமுதிக தான். அது யாராலும் சொன்னா கண்டிப்பா மிகையாகாது. இன்று போல எங்க தலைவர் எப்பயுமே வந்து தேமுதிக எதிர்கட்சி தலைவராக தான் இருந்தாரே தவிர, ஆனா மக்களால் அவர் முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டுகிட்டாரு. அது உண்மை. 72 குண்டுகள் முளைத்தது உண்மை. அவர் எப்பயுமே முதலமைச்சர் தான் செத்திருக்கிறாரு. மக்கள் அவர் எப்பயும் முதலமைச்சராக தான் பார்க்கறாங்கன்னு சொன்னால் கண்டிப்பா அதுவும் மிகையாகாது. அதே போல எங்க தலைவருக்கு பத்ம விருது அறிவிச்சாங்க. எங்க அந்நியார் அது வந்து அவங்களை ஏற்றுக்கொள்ளல, எங்களால் ஏற்றுக்கொள்ளவில்லை. இது வந்து மத்திய அரசு வந்து சுயநலமாக தான் இந்த விருது அறிவிச்சுக்கிறது. இந்த கூட்டணி வாய்கள் நான் சொல்கிறேன். இது உண்மை, கண்டிப்பாக உண்மை. ஏன்னு கேட்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதன் இன்னைக்கு ஆந்திரா சிரஞ்சீவி பத்ம விருது அவருக்கு அறிவிச்சுக்கிறாங்க. அவருக்கு இந்த இறந்தோட்டி அறிவிச்சிருக்கணும். என்னோட தேமுதிக சார்பாக அந்த கோரிக்கை வைக்கிறேன் நான். அவருக்கு இறந்தோட தான் அறிவிக்கணும். இருக்கிறப்ப ஏன் நீங்க அறிவிக்கல? இதுதான் நாங்கள் தேமுதிக சார்பாக எங்க அந்நியார் ரொம்ப வேதனையோட சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அவர் இருக்குள்ள ஏன் அந்த பத்ம விருது நீங்க செய்யல, இப்ப ஏன் அறிவிச்சுக்கிறீங்கன்னு தான் கேட்டீங்கன்னா, மத்திய அரசு சுயநலமாக தான் பார்க்கறதே தவிர தேமுதிக மக்களுக்கோசரம் அறிவிக்கல என்று இந்த கண்டிப்பா அந்த கூட்டத்தில் நான் சொல்றேனே தவிர வேற ஒன்றும் இல்லை.
உங்க பேர்?
மாவட்ட துணைச் செயலாளர் சுகுமாரன், கிழக்கு மாவட்ட துணைச் செயலாளர்.
நாங்கள் சேலம் ஒன்றியம், சேலம் கிழக்கு ஒன்றியம், சேலம் கிழக்கு ஒன்றியம் சார்பாக ஆண்டிப்பட்டி ஊராட்சியில் தலைவரோட கேப்டனோட 30வது நினைவு நாளை விழாவை சிறப்பாக அன்னதானத்தோட இங்கே கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். இந்த அதே மாதிரி இந்த 30வது நாள் நாளை சிறப்பிக்கும் வகையாக இன்று காலை நான் கேப்டனுக்காக முட்டையடித்து இந்த அன்னதானம் வழங்குகிறேன். இதுபோல் எல்லா நம்ம மாவட்ட ஊராட்சியிலும் அனைத்து பேரும் அவருக்கு வாங்கி கொடுக்குற ஒரே பேர் சோறு. அது எல்லாரும் கட்டாயம் செய்யணும்னு இந்த வீடியோ மூலிமா நான் கேட்டுக்கிறேன். இன்னொரு விஷயம்னா, நம்ம எல்லாரும் தலைவர் வந்து தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்றான்னு எல்லாத்துக்கும் சொல்லியிருக்காரு. ஆனால் தமிழ் கேப்டனுக்காக எல்லாரும் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, கேப்டன் என்று சொல்வோம், தலை நிமிர்ந்து நிற்போம்.
முரசுன்னு சொல்லுவோம்.